PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் 1 யோவான் அதிகாரம் 5 இறைவார்த்தை 15. நாம் எதை கேட்டாலும் அவர் நமக்கு செவிசாய்க்கின்றார் என்று நமக்கு தெரியும். எனவே நாம் அவரிடம் கேட்டவற்றை பெறுவோம் என்னும் உறுதி நமக்கு உண்டு. அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் நம்முடைய விசுவாசம்தான் அனைத்தையும் நமக்கு சாதகமாக மாற்றி கொடுக்கின்றது. நாம் இறைவனிடத்தில் கேட்கும்போது ஐயப்பாடோடு கேட்டால் நிச்சயம் நமக்கு அது கிடைக்காது. இந்த நாளில் தயங்காது விசுவசிப்பவர்களுக்கு மட்டுமே அவர்கள் கேட்கிற காரியம் தேவன் அனுகிரகம் செய்வார். எனவே நாம் ஜெபத்தில் கேட்டதை எல்லாம் நிச்சயம் பெறுவோம் என்ற உறுதியான நம்பிக்கை நமக்கிருந்தால் கட்டாயம் இறைவனும் அந்த காரியத்தை நமக்கு செய்து கொடுப்பார். இறைவன் மீது அசைக்காது விசுவாசம் வைப்போம். ஆமேன். God bless you.